ரெண்டு பெரிய பிரதமர்களை உருவாக்கினாரு. அவர் நினைச்சிருந்தா பிரதமரா உட்கார்ந்து இருக்கலாம். அந்த இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்தாரு. ஒன்பது ஆண்டு காலம் முதல்வராக இருக்கிறாரு. யாராவது முதல்வர் பதவியை தூக்கி கொடுப்பாங்களா? இளைஞர்களுக்கு வழிவிடுகிறேன்னு தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாரு. அந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு இறக்கும் தருவாயில் கடைசி காலம், அவருடைய கடைசி காலம் வந்து மிகவும் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கும் கவலைக்கும் அவர் ஆளாகி படுத்த படுக்கைக்கு ஆளானாரோ, அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர் வளர்த்து விட்ட கட்சியேன்னு தான் நாங்க நிறைய வாட்டி நாங்க பார்த்திருக்கிறோம், அதை சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இப்போ இந்த ஆ.
ஏன்னா ஐயா வந்து காங்கிரஸ்ல இருக்கும்போது இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரதமர் ஆகுறாங்க, எமர்ஜென்சி கொண்டுட்டு வராங்க. கொண்டுட்டு வரும்போதும் இப்ப காமராஜரை வந்து கைது செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப காங்கிரஸ் வந்து இரண்டாக பிளவுபட்டு இருக்கிறது. காமராஜர் ஐயாவை வந்து கைது செஞ்சிருங்க, இந்த எமர்ஜென்சி பீரியட்ல அவரால வந்து ஆபத்துகள் நிறைய இருக்கு அப்படின்னு இந்திரா காந்தி வந்து அப்போது பிரதமரா முதல்வராக இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் சொல்றாங்க. அப்ப கலைஞர் அவர் சொல்றாரு, என்னுடைய பதவியே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய முதல்வர் பதவியே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, காமராஜரை நான் கைது செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே அவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தது காமராஜர் ஐயா தான். இதை வந்து மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அதை அது எப்படி இது இப்படி அது அப்படின்லாம் பேசுவாங்க. அது உண்மை கிடையாது. காமராஜரை அந்த நேரத்துல சேஃப்டியா அவரை பத்திரமாக வைத்து கைது செய்யாமல் அந்த நேரத்தில் பாதுகாப்பை கொடுத்தவர் கலைஞர் அவர்.